முருகனுக்கு அரோகரா. ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகணேஷ், சண்முகணி சடாசனி என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் ஐங்கிரியும் வேல் காக்க சுவாகா. சுவாமிமலை முருகரை பற்றி அருணகிரி சுவாமிகள் சொல்லுகிறார். இந்த ஆசை வருகிறது, பெண்ணாசை மண்ணாசை, இந்த இரண்டும் வந்து மனிதனை அழிக்கிறது. அது எப்படி இருக்குன்னு சொன்னா, பாம்பு வாயில கிடைச்ச தவளை மாதிரி வாழ்க்கை, அதை புரிந்துகிற மனிதர்கள், அதனால மயக்கம் வருது. சிவாய நம என்ற மந்திரத்தை சொல்லாமல் வாழ்க்கை கழிக்கிறோம். அது மட்டும் இல்லாம முருகனை வழிபடுகிற மெய்யடியார்கள், தவமுனிவர்கள் எல்லாம் நாம் அடைய வேண்டும். முருகா என்னை காப்பாத்து. கானகத்திலே மயிலிலே இருக்கக்கூடிய வேல்முருகா, பன்னெண்டு பயங் புயங்களை உடைய முருகா, சிவன் மகனே வள்ளி மணாலா, உன்னை இந்திரனும் திருமாலும் பிரம்மனும் வணங்குகிறார்கள் சுவாமி மலை நாதனே என்று அற்புதமாக சொல்லுகிறார் நம்முடைய அருணகிரி சுவாமிகள். இது பாடல். அது எடுத்து வந்துருங்க. ம் அவா மருவு இன்னா, ஆமா பிபிஏ பிபிஏ ஆமா.
பி பிபிஎல் பார்க்குறேன்.
அவா மருவு இன்னா வசுதை காணும் அடவாரெனும் ஆவார் கனலில் வாழ்வென்று உணராதே. அரானுகரவாதையுரு தேரை கதி நாடும் அறிவாகி உளமால் கொண்டு அதனாலே சிவாயவெனு நாமம் ஒரு காலும் நினையாத திமிர ஆகரனை வாவென்று அருள்வாயே. திரோத மலமாறும் அடியார்கள் அருமாதவ தியானம் ஒரு பாதம் தருவாயே. உவாயினிய காணுவில் நிலாவும் மயில் வாகனம் உலாசமுடனேறும் கழலோனே. உலா உதயபானு சதகோடி உருவான ஒளிவாகும் அயில் வேலங்கையிலோனே. துவாதச புயாசல ஷடானனவர சிவசுதாய இனர்மான் அன்புடையோனே. சுராதிபதி மாலையனுமாலொடு சுவாலாமிடும் சுவாமி மலை வாழும் பெருமா.